இன்னைக்கு டே 9 பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சொரக்காய் அடையோட மாவு கொஞ்சமாக எடுத்து வச்சிருந்தேன். அதிலே கொஞ்சமாக பன்னீர் போட்டு சட்னி வச்சு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சு விட்டாச்சு. லேசினா லேசி, அப்படி ஒரு லேசியான டே தான் இன்னைக்கு. லேசியாக இருந்தாலே மத்தியானம் லஞ்சுக்கு என்ன செய்வோம்? தக்காளி சாதம் தான். டக்குன்னு ஒரு ஒன் பாட் ரைஸ் செஞ்சாலும் என்னடா ஹெல்த்தியாக சாப்பிட்றது அப்படின்னு தெரியாத டைமில் உங்ககிட்ட சோயா சங்க்ஸ் இருந்ததுன்னா அதை ஊற வச்சு குடமிளகாவையும் சேர்த்து போட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டிர் ஃப்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். 100 கிராம் சோயா சங்க்ஸ்லேயே அவ்வளோ ப்ரோட்டீன் இருக்காம்.
நூறும்
இதில் லைட்டாக உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா இது எல்லாத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தோன்னா நம்மளோட டிஷ் ரெடி ஆயிடுச்சு. டக்குன்னு செஞ்சிடலாம். இதை தான் லஞ்சுக்கு நான் வச்சு சாப்பிட்ருந்தேன். இதை ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தக்காளி சாதம் சாப்பிட்டோன்னா லைட்டாக தான் உள்ளே போகும். ஆனால் இதுவே இது இல்லாமல் சாப்பிட்டோன்னா தட்டு தட்டாக உள்ளே போகும்.
எப்படா
சாக்லேட் சாப்பிட்றதுக்கு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கவங்க கிட்ட இந்த டார்க் சாக்லேட் வேணால் சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னால் சும்மா இருப்போமா? 2 பீஸ் சாப்பிட்டு பார்த்தா ஃபஸ்ட்டு பீஸு செம்ம கசப்பு. செகண்ட் பீஸ் சாப்பிடும்போது அதுவே பிடிச்சிருந்தது.
ஏன்னா நீ என்ன லவ் பண்றல்ல?
கண்டிப்பாக அப்படி ஒரு லவ் தான் சாக்லேட் மேலே. நைட்டு டின்னருக்கும் இந்த ரைஸை சாப்பிட்டு இந்த டேவை எப்படியோ ஓட்டி விட்டாச்சு.